ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவில் நடக்கும் மாற்றத்தை நீ நாளை கண்டிப்பாக உணர்வாய். இது உனக்கான அவசரமான பதிவு என் செல்லமே. நிச்சயமாக இன்றிலிருந்து உனக்கு ராஜயோக பலத்தை உன் சாயப்பா தரப்போகிறேன். உன் கண்ணீர் காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நிச்சயமாக நீ நல்லதொரு புதிதாய் பூத்த மலர் போல் உன் வாழ்வை துவங்கு. இனி உன் அன்புக்கு தகுதியான அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும். இன்று இரவுக்குள் நடக்கும் நல்லதொரு மாற்றத்தை நீ கண்டிப்பாக உணர்வாய். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்திருந்த அனைத்தும் உன்னை வந்து சேரும். இனி ஒவ்வொரு நாளும் மன நிம்மதியான, அமைதியான, சந்தோஷமான நிறைந்த வாழ்க்கையை பெறப்போகிறாய். நிச்சயமாக என் செல்லமே, நிச்சயமாக. இந்த இப்படி உள்ள ஒரு சூழ்நிலையில் உன் சாயப்பா சொல்லும் இந்த வார்த்தைகள் உனக்கு மட்டுமே புரியும். உன் பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை விட்டு விட்டு சென்றவர்கள், அவர்களை நினைத்து நீ வருந்துகிறாயா? தவறு என் செல்லமே. ஏனென்றால் அவர்களுக்கு புதிய உறவு கிடைத்ததும் பழைய உறவை விட்டுவிட்டார்கள். அவர்களே வேண்டாம் என்று இருக்கும்போது அவர்களை ஏன் நீ நினைக்க வேண்டும்? ஒவ்வொரு நொடியும் உன்னை சுற்றி நடப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உறவினர்கள், நண்பர்கள் என புடைசூழ ஒரு கூட்டமே இருந்தாலும் உன் மனதை சரிவர புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எப்படியும் உன் மனதில் வலி என்று ஒன்று இருக்கும் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே தனிமையில் அழுதுவிடு. யாரிடமும் நேரடியாக மட்டும் அழுது புலம்பி விடாதே. உனது நேர்மை மட்டும்தான் உன்னை வழி நடத்தி செல்லும் என்பதை புரிந்து கொள். அது போதாதா? உன் மனதை புரிந்து கொள்ள யாருமே இல்லை என நீ நினைக்கிறாய். யாரிடமும் உன் மனதில் உள்ளதை சொல்லாமல் இருப்பதே நல்லது. அலைவாயும் உன் மனதுக்கு அமைதியும் சந்தோஷமும் கொடுக்கும் வண்ணம் உன் வாழ்விலும் இல்லத்திலும் ஒரு புதிய உறவு ஒன்று இணையப் போகிறது. உன் உண்மையான அன்பிற்கு முழு தகுதியான உறவு ஒன்றை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். நீ தொலைத்த இன்பங்களையும் சந்தோஷங்களையும் அந்த உறவு கைகளில் ஏந்தி வரப்போகிறது. முழு மனதோடு ஏற்றுக்கொள் என் செல்லமே. நீ முழு மனதுடன் ஏற்றுக்கொள். சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். அது ஏன்? அது உன் பொறுமைக்கான பலனை நீ அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது. மதியாதவர்களை மறந்துவிடு, மதியாதவர்களை மறந்துவிடு. நீ என்னை முழுமையாக நம்பினால் உன் எண்ணங்கள் அனைத்தையும் உன் சாயப்பா நிறைவேற்றி விடுவேன். என்னை நீ முழுவதுமாக நம்பினால் மட்டுமே உன் பாரத்தை நான் சுமந்து உனக்கு வழியை நான் நிச்சயமாக தீர்ப்பேன். நீ என்னை உற்று நோக்கினால் நிச்சயம் உன்னை உன் சாயப்பா நிச்சயமாக வழி நடத்துவேன்.
எந்த தருணத்தில் நீ சாயி சாயி என்று என்னை வணங்க ஆரம்பித்தாயோ அன்றிலிருந்து உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. உனக்கான காலம் வந்துவிட்டது. உனக்கான காத்திருப்புகள் முடிவுக்கு வந்துவிட்டன. இனி கலங்காதே. இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கத் துவங்கிவிடும். உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். இதோ உனக்கு கிடைக்கும் விஷயமானது என்னுடைய முழுமையான அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான நிம்மதி, உனக்கான உறவு, உனக்கான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. உன்னை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் புதிய உறவை அன்புடன் ஏற்றுக்கொள் என் செல்லமே. நீ ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் இறுதி வரை போராடு. விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்வி பற்றியோ கூட கவலைப்படாதே. அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே. ஆனால் கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசிக்க மறந்து விடாதே. தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியமற்றதாகத்தான் இருக்கும். உன் உணர்வுகள், கருத்துக்கள், பேச்சுக்கள் மதிக்கப்படாத இடத்தில் நீ தயவு செய்து அந்த இடத்தில் இருக்காதே. உனக்கானவர்களோடு மட்டும் இரு. ஒருவர் உன்மேல் வைக்கும் நம்பிக்கையை காப்பாற்றுவது உயிரை காப்பாற்றுவதற்கு சமம். நம்பிக்கையை உடைப்பது உயிரை கொல்வதற்கு சமம். ஆகவே பிடித்தவர்கள் உன்னிடம் பேசவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏன் கவலைப்படுகிறாய்? கவலைப்படாதே. உன்னை பிடித்தால் நீண்ட நாட்களுக்கு உன்னிடம் பேசாமல் அவர்களால் இருக்கவே முடியாது. வெற்றி காரணங்களுக்காக வாழ்வின் உயர்வான காரியங்களை இழந்து விடாதே. புரிகிறதா? சில இழப்புகளை எதை கொண்டும் ஈடு செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளும் விடிந்தாலே உனக்கான காரியங்களை செய்யவோ உன் லட்சியத்தை அடையவோ நேரம் போதாமல் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? சில முயற்சிகள் வெற்றி பெறும், சில முயற்சிகள் தோல்வி பெறும். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த வெற்றி தோல்வி இரண்டுமே உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும். ஆம் செல்லமே, முயற்சிக்கு மட்டும் தயங்கி விடாதே. நீ உன் பாதையில் கல்லையும் முள்ளையும் தாண்டி சென்று கொண்டே இரு. உனக்கான பூக்களை தூவி உன் பாதத்தை நான் பாதுகாத்து நல்லதொரு வழியில் நடக்க உன் சாயப்பா உன்னை வழி நடத்துவேன் நிச்சயமாக. நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், நீ மனம் விரும்பிய வாழ்க்கை, இவை அனைத்தும் நீ பெற உன் விதியை சரி செய்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு. நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். வாழ்க்கை நிறைய அனுபவித்து விட்டாய். உன்னை தினம் தினம் நல்ல செய்திகள் தேடி வரப்போகிறது. உன் செவிகள் அனைத்தும் நல்லதாகவே கேட்கும். நிம்மதியாக இரு என் செல்லமே. ஆகவே நீ நினைத்து பார்க்க முடியாதது, ஏன் சிந்தித்து கூட பார்க்க முடியாதது மிகப்பெரிய அற்புதத்தை இன்று இரவுக்குள் உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகிறேன் உன் சாயப்பா. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். ஒரு சந்தோஷமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. அடுத்தடுத்து பல மங்களகரமான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. அன்று உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து நிறைந்து இருக்கும். உன் கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாம் முடிவுக்கு வரும். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த அந்த ஒரு அழகான வாழ்க்கை உன் கைகளில் நிஜமாக சேரப்போகிறது. உனக்கு இப்பொழுது சந்தோஷம்தானே என் செல்லமே? உன் கனவுகள் எல்லாம் நிஜமாக்கப் போகிறேன் உன் சாயப்பா. இனி நீ நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். இப்போது இருக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நீ நினைத்ததை நினைத்தபடி உன் கைகளில் சேர்க்கிறேன். நிச்சயமாக சேர்ப்பேன் என் செல்லமே. அதுவரை சற்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக இந்த சத்குரு சாய்ராம், சகலமும் சாய்ராம், அற்புதம் சாய்ராம் என்று மனதால் நினைத்து உன் வாழ்க்கையை நடத்து என் செல்லமே. நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்லதொரு மாற்றத்தை நீ உணர்வாய். ஆம், உனக்கான பதிவுதான் இது. உன் சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நடத்தி காண்பிப்பேன். நம்பிக்கைதான் வாழ்க்கை என் செல்லமே. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. மகிழ்ச்சியுடன் பெற தயாராக இரு. உன் சுகமான சந்தோஷமான எதிர்காலத்திற்கு எடுத்து வைக்கும் முதற்படிதான் இது. ஆகவே உன் வெற்றிக்கான திருப்புமுனை இது. நம்பிக்கையோடு நிச்சயமாக நல்லதே நடக்கும் உனக்கானதெல்லாம். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.